Viewers, you're all fine now. போர்டில் என்ன எழுதியிருக்கும் பாருங்க. There is nothing called fear when God is here, there, everywhere. God is all pervading. சரிங்களா? அந்த உள்ளார ஏர் போகுது, வெளியே வருது காற்று, இல்லையா? இது வந்து நம்மளுடைய முயற்சி இல்லாமல் உள்ளார வந்துட்டு வெளியே போகுது இல்லைங்களா? We are breathing. So எதுக்கு இதை சொல்கிறோன்னா, நம்மளை அறியாமே சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ மைண்ட் கொஞ்சம் டல்லாவோ இல்லை இதில் இருக்கும்போது சிம்பிளி அந்த ப்ரீத்திங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணாலே நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும், சக்தி கிடைக்கும். இதான் இன்னைக்கு ஒரு ஸ்மால் மெசேஜ். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபியருக்கு என்னன்றது யோசிச்சிங்களா? எஃப் வந்து ஃபால்ஸ் எவிடன்ஸ் இல்லையா? இதில் சொல்லுவாங்க என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு. ஸோ எவிடன்ஸ் ஏக்கு அப்பியரிங் ரியல். ஒரு பொய்யான ஆதாரம் மைண்டில் நம்ம வச்சுக்கிட்டு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு நினச்சிட்டு அந்த பயம் வந்து என்னது, இந்த எக்ஸ்பேன்ஷன் எஃப்இஏஆருக்கு வந்து ஃபால்ஸ் எவிடன்ஸ் அப்பியரிங் ரியல். ரியலை நம்ம என்ன பண்ணிடுறோம், ரியல்னு நினச்சிக்கிறோம். அதனால தான் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ எவ்ரி திங் it is ரியல்னு just ignore பண்ணோன்னா கண்டிப்பாக நல்லா படிக்கலாம், நல்லா ஜெயிக்கலாம். சரிங்களா? அதை எழுதுறோம் பாருங்க. இந்த ஃபியருக்கு வந்து ஃபால்ஸ் எவிடன்ஸ் அப்பியரிங் ரியல், அதை எழுதுறோம், நீங்களே எழுதிக்கலாம். எஃப்க்கு வந்து ஃபால்ஸுங்க, எவிடன்ஸ் அப்பியரிங் ரியல். REEL வந்து ரீலு, பொய்யான அர்த்தம் இல்லைங்களா? ரீல் அந்த காலத்தில் ஃபிலிம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகும், எல்லாமே சேட்டலைட் இருந்து கியூப் மூலியமாக எல்லாம் டீகோட் பண்ணி தியேட்டரில் ஃபிலிம் இல்லாமல் தான் இன்றைக்கி நிறையா தியேட்டரில் படம் ஓடுது. சரிங்களா? ஸோ ரீல்ன்றது அந்த பிக்சர்னுடைய, இப்போது அந்த SD card இந்த கார்டு வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஃபிலிம் ரோல் சொல்லுவோம். நம்மளுடைய பர்சனல் இது எடுக்கும்போது ரோல், அந்த ஃபிலிம் ரோலாக வரும். 36 ஸ்னாப்ஸ் 24 ஸ்னாப்ஸ்ன்னு ரோல் இருக்கும். இப்போல்லாம் அந்த கார்டு வந்துருச்சு, சிப் வந்துருச்சு. சரிங்களா? ஸோ ஃபால்ஸ் அதாவது எவிடன்ஸ் அப்பியரிங் ரியல், பட் ஆக்சுவலாக it is real, we only think it is real. So real becomes real and real becomes real also in pictures. சரிங்களா? ஸோ நம்ம பயப்பட வேண்டியதில்லை. மைண்டில் வந்து நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ அதுதான் வெளியே வரும். ஒரு சின்ன கதை ஞாபகம் வருது. ஒரு தாத்தா இருந்தார் அந்த காலத்தில். ரொம்ப மிந்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த டாக் ஃபைட், இந்த ஃபைட், இந்த கோழி சண்டை இதெல்லாம் இருக்க மாதிரி பாருங்க, காக் ஃபைட் சாரி. ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் அந்த டாக் ஃபைட் நடக்கும். அதுக்கு ஒரு பெரியவர் தான் பேரனோட போவார். அந்த பெரியவர்தே ரெண்டு நாய், அந்த ரெண்டு நாயையும் அவரே தான் ஓன் பண்றாரு அந்த பெரியவர்.
ஒவ்வொரு வாரமும் சொல்லுவார், இந்த வாரம் இப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஒய்னு வச்சு கேரக்டர். அந்த தாத்தா வந்து பேரண்ட்டை சொல்லுவார், இந்த வாரம் பேர் இந்த எக்ஸ்ன்னு ஜெயிக்க போகுது, இந்த நாய் ஜெயிக்க போகுது, அந்த நாய் பேரை சொல்லி இந்த நாய் ஜெயிக்க போகுதுன்னு. அப்படியே ஒரு 2 வாரம் கழிச்சு எவ்ரி சண்டே இருக்கும், எவ்ரி சண்டே அந்த டாக் ஃபைட் இருக்கும். அப்புறம் பாருங்க ஒரு 2 வாரம் கழிச்சு இந்த நாய் ஒய் ஜெயிக்க போகுதுன்னு. இப்படியே 6 மாதம் ஆயிட்டு அந்த பேரனுக்கு தாத்தாவை பார்த்து ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. தாத்தா எப்படி கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறார் அப்படின்னு தாத்தாட்ட கேட்குறாரு. அந்த பேரன் வந்து, பேரனுக்கு என்ன தமிழில் பேரன் சொல்கிறோம், இங்கிலீஷில் என்னது? த கிராண்ட்சன். கிராண்ட்சன் வந்து கிராண்ட் ஃபாதர்கிட்ட கேட்குறார், oh great grandfather, you are really grand, kindly tell me the secret behind this. எப்படி நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க? ப்ரெடிக்ட்னா முதலே முன்கூட்டி சொல்கிறது. எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க? அந்த பேரை வந்து தாத்தாட்ட கேட்குறாரு. அதுக்கு தாத்தா சொல்கிறார், 7 நாட்களில், இப்போ 7 டேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த 7 நாட்களில் பார்த்தீங்கன்னா 7 டேஸ், அதில் சண்டே அன்னைக்கு தான் அந்த ஃபைட், டாக் ஃபைட் இருக்கு. மற்ற 6 நாள் இருக்கு பாருங்களேன். இந்த எக்ஸ் டாக் ஒன்று, ஒய் டாக் ஒன்று, சரிங்களா? சில வாரம் எக்ஸ் டாக் ஜெயிக்குது, சில வாரம் அந்த ஒய் டாக் ஜெயிக்குது. அதுக்கு ஒய் டாக் வின்ஸ்னு தாத்தா கிட்ட அந்த பேரன் கேட்குறாரு 6 மாதம் கழிச்சு. அதுக்கு தாத்தா சொல்றாரு, இந்த வாரம் இந்த எக்ஸ் டாக்கு 6 நாளும் நல்லா தீனி போடுவேன், ஒய் டாக்கு ஒரே ஒரு நாள் தான் தீனி போடுவேன். பட்னியா வாட விடுறதுக்கு வேர்ப் வந்து starve, STARV, starve is V1 verb. So 6 நாளும் நான் அந்த ஒய் டாகை பட்னி போட்டுருவேன். அப்போ எதுக்கு தெம்பு கிடைக்கும்? இந்த எக்ஸ் டாக் தான் ஜாய்ஃபுல்லாக அந்த 6 நாள் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா இருக்கும். அப்போது இந்த எக்ஸ் டாக் சண்டை போடும்போது இந்த ஒய் டாக் அடிச்சிரும், எக்ஸ் ஜெயிச்சிரும். இன்னொரு வாரம் கழிச்சு இதுக்கு நல்லா தீனி போடுவார். அந்த தாத்தா ப்ரிடிக்ட் பண்றார் இல்லையா, இதுக்கு வந்து நல்லா தீனி போட்டுருவார் 2 வாரம். இதை நல்லா இந்த எக்ஸ் டாகுக்கு தீனி போட மாட்டார். அப்போ இது வீக் ஆகி போயிடும். ஸோ மாற்றி மாற்றி அதுக்கு தீனி போட்டு தீனி போட்டு அந்த டாகை ஜெயிக்க வைக்கிறார். அதே மாதிரி தான் நம்ம மைண்ட்லேயும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடுக்கு நம்ம வந்து ஃபீட் பண்ணிகிட்டே இருந்தால் பாசிட்டிவாக இருக்கலாம். நெகட்டிவ் ஆட்டிடியூடுக்கு நம்ம உள்ளார எண்ணங்கள் வந்து உள்ளார ஓடிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்னா அந்த நெகட்டிவ் ஆட்டிடியூட் லோட் ஆகிட்டு இருக்கும். So only a positive attitude will lift us. Negative attitude என்ன ஆகும்னா பின்னுக்கு போகும். நம்ம ஒரு சிலர் நினைக்கலாம் we are climbing the ladder, but we may be climbing the wrong ladder. So அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கும்போது தான் எல்லாமே everything will be right. So what we have to do is we have to take right decision at the right place and the right time. அப்படி இருக்கும்போது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளிக் is God's கிளிக்னு சொல்லுவோம், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சரிங்களா? ஸோ நாம் தான் முடிவு பண்ணணும், அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடுக்கு தீனி கொடுக்கணுமா இல்லை நெகட்டிவ் ஆட்டிடியூடுக்கு தீனி கொடுக்கணுமா. பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கும்போது கண்டிப்பாக we can all succeed. Only attitude determines our altitude. இந்த ஸ்டார்வ் வந்து வேர்ப் பார்த்தோம், starve verb, STARV, starve, starved, starved, starving, starves. சரிங்களா?
Starve வந்து he ஸ்டார்வ்ஸ்னா அவர் பட்னியால் வாடுகிறார், he ஸ்டார்வ்னா அவர் பட்னியால் வாடினார்னு வரும். STRVE star. அடுத்தது அந்த ஆட்டிடியூட். ஆட்டிடியூட்னா என்ன? டிட்டர்மைன்னா நிர்ணயிக்கிறது. ஆட்டிடியூட் வந்து அந்த இட்டுன்னு வரனால ஏற்கனவே இந்த 5 fingers பார்த்துட்டு இருக்கோம், சொல்லியிருக்கோம். ஹீ ஷீட்டுக்கு டஸ் வரும், டஸ் ப்ளஸ் இந்த டிட்டர்மைன் டிட்டர்மைன்ஸ் ஆயிரும். So attitude determines our altitude. நம்ம எண்ணங்கள் அந்த பாசிட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக அதுதான் நம்மளுடைய உயர்வை நிர்ணயிக்கும். சில எபிசோட நம்ம இந்த 4 லெட்டர் வேர்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ரிலேட்டடாகவும் நிறையா நம்ம சின்ன சின்ன ஸ்டோரிகள்ஸ் மோட்டிவேஷன் சொல்கிறோம். எதுக்கு மோட்டிவேஷன்னா இந்த கதைகள் மூலயமா நீங்கள் வந்து என்ன ஆகும் மைண்டில் வந்து ஐஸ் அ வண்டர்ஃபுல் கேமரா, ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியிலே சொன்னோமே ஃபிலிம், பிரெயின் வந்து is a wonderful film, we will see it and you can see it, load it and you won't forget it, சரிங்களா? இந்த ஃபோருமே பார்த்தீங்கன்னா வேறு சில நிறைய டெஃபினேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. என்னன்றது அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care, bye.